Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தியுள்ள முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான ரிசல்ட்ஸ்ன்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் உள்ள அறிவிக்கையில் தேர்வுகள் முடிவு வெளியிடப்பட்டு ஸோ அதற்கான காலி பணியிடங்களுக்கு ஒன்று புள்ளி இருபத்தைந்து வீதம் விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த தேர்வை பொறுத்தவரை முதுகலை ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இரண்டு பகுதிகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் முதல் பாடம் கட்டாய தகுதி தேர்வு, தமிழில் வந்து கட்டாய தகுதி தேர்வுன்றது தமிழ் வினாத்தாட்களாகவும், அதே போல் சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் நூற்றி ஐம்பது வினாட்களும் கேட்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் ம முக்கியமாக பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் எண்பத்தைந்தாயிரம் ஸோ அதற்கு அதிகமானோர் பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலேயே கட்டாய தமிழ் மொழி த தாள்லேயே எண்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தோல்வி அடைந்திருப்பதாக தற்போது செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு. எண்பத்தைந்தாயிரம் பேர் தமிழ் பாடத்தில் ஃபெயில் ஆகியுள்ளனர். அவர்களின் தாய்மொழி தமிழ் என்பது குறிப்பிடத்தக்கது என்றது வந்து தெரிவிக்கப்பட்டு செய்தியாக என்று வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ தாய்மொழியை ஒரு பாடமாக படிக்காமல் ஒருவர் முனைவர் பட்டம் வரை பெற முடியும் என்றால் அது தமிழகத்தில் மட்டும்தான் சாத்தியம். இதுதான் தமிழக ஆட்சியாளர்கள் தமிழ் வளர்க்கும் லட்சணம். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் எண்பத்தைந்தாயிரம் பேர் ஃபெயில் ஆகுனதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும் எனவும், இதற்காக ஆட்சியாளர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் தேர்வுகள் எழுதியிருந்த நிலையில் எண்பத்தைந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் வந்து தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ். ஆனால் ஸோ தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் பாடம் சார்ந்த விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வார்கள். ஸோ இதால் பார்த்திங்கன்னா எண்பத்தைந்தாயிரம் தேர்வுகளுடைய தகுதி தேர்வு ஃபெயில் ஆனதால் ஸோ அவர்களுடைய பாடப்பகுதிகள்ன்றது மதிப்பீடு செய்யாமலே போயிருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.